ला, तेल।
எண்ணெய் போட.
என்ன த்ரிஷா, என்ன குழம்பு வைக்க போறியா? என்ன குழம்பு?
எறா குழம்பு.
எறா குழம்பு. ஓ, சூப்பர். அன்னைக்கு எறா தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னீங்க, அதனால நீ எறா குழம்பா? ஆ. அதான் உங்க வீடா பின்னாடி? எங்க வீட்டுலலாம் எங்க போயிருக்காங்க வீட்டில்?
வீட்டில் அம்மாலாம் ஆஸ்பத்திரி போயிருக்கு.
என்னாச்சு அம்மாக்கு?
கால் உடம்பு சரி.
உடம்பு சரியில்லையா? ஓ, சரி சரி. ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்களா? ஆ.
கடுகு போடுங்க.
ஆ. த்ரிஷா, போன முறை கடைசியா என்ன சமைச்ச? அப்பா, என்ன பட்டாசு வெடிக்குது. கடைசியா என்ன சமைச்ச ஞாபகம் இருக்கா?
ஆ, கடம்பா.
கடம்பா கறி சமைச்சல. ஆ, இன்னைக்கு எறாவா? ஓகே.
இப்போ வெங்காயம் போட.
ம், கொஞ்சம் கம்மி பண்ணிக்கம்மா, கேஸ் கம்மி பண்ணிக்கங்க.
ला, नाक,
என்ன த்ரிஷா, இன்னைக்கு வேலைக்கு போகலையா?
போகல சார்.
வியாபாரத்துக்கு போகலையா இன்னைக்கு? சனி ஞாயிறு தான்ல?
ला, வதக்கல வதக்கு.
வதக்கிக்கணும்.
ம் ம் ம். பரவாயில்ல, த்ரிஷா கொஞ்சம் நல்லா ட்ரைனிங் ஆயிட்டாங்களா?
ஆ.
ம், இப்போ கொஞ்சம் தீ வச்சுக்கோங்க. இப்போ கேஸில் செஞ்சு அதிகமாக பழக்கம் இல்லைல்ல உங்களுக்கு? ஆ, கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுங்க. ஆ, ஓகே. எறா குழம்பு வைக்க தெரியுமா? வச்சிருக்கியா ஏற்கனவே?
ஆ.
ஆ ஆ. சாப்பிட்டியாம்மா காலைல?
சாப்பிட்டேன் சார்.
என்ன சாப்பிட்டீங்க?
இட்லி.
இட்லி கடையிலையா?
ம்.
எறா வாங்கிட்டு வந்தீங்களா மார்க்கெட்டில்?
எறால புளி போடக்கூடாது சார், நல்லா இருக்காது.
அப்படியா?
சாவல் சும்மல் சாவல்.
பச்சை மிளகா போட.
பச்சை மிளகாய் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கல்ல நீங்கள்?
ம்.
ஆ, ஆமாம். கடம்பா கறியாக நீங்கள் அன்றைக்கி டேஸ்ட்டு பார்த்தோம் பாரு, வீட்டுக்கு போகிற வரைக்கும் காரம் நாக்கில். வா, இவ்வளோ பச்சை மிளகா, 10 பச்சை மிளகா போட்டிருக்கீங்களே,
ம்.
இதுவும் காரமாக தான் இருக்குமா?
பச்சை மிளகா போட்டாக்கா காரம் தெரியாது சார், தண்ணி ஊற்றுறாங்க.
அப்படியா?
ம்.
ஆ.
அசால்ட்டு வாசமாக வருது.
ம். பரவாயில்ல த்ரிஷா, நம்ம வீடா இது? கரண்ட்லாம் இருக்கா?
ம்.
ஆ, கரண்ட்டு போயிடுச்சு அப்போ தான்.
கரண்ட் போயிடுச்சு சார். ம்.
ஆ, நீங்களே கட்டினா கவர்மெண்ட் கட்டி கொடுத்ததா த்ரிஷா?
கவர்மெண்ட் கவர்மெண்ட்
ஆ,
கவர்மெண்ட் கட்டினாங்க.
இல்ல
ஆ.
கவர்மெண்ட் ஃபாதர் கட்டுங்க.
சார், ஃபாதர் கேட்டு தந்தாங்க.
ஓ, ஃபாதர் கட்டி கொடுத்ததா?
ம்.
Super super.
10 Gaja அது இது பால்ட்டு சார்.
எங்கே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் காணோம், யாரும் அன்றைக்கி?
எங்க வீட்டுல மணி கோப்பாங்க.
மணி கோப்பாங்களா?
ம்.
ஓஹோ. ஆ ஆ. நீங்கள் மணி கோத்துறீங்களா?
கோப்போம்.
மணி கோக்க தெரியுமா?
ம்.
ஆ, மணி இருக்கா கோக்க வேண்டியது? மணி எனக்கு கோத்து காமிக்கிறியா?
ஆ.
சரி சரி. மணி வீட்டில் லூஸ் மணி இருக்கா கோக்குற மாதிரி? ஆ, இல்லைம்மா, கோக்காத மணி வீட்டில் இருக்கா?
இப்பதான் கோக்கணும் ஒன்று ஒன்று.
அதான் கோக்காமல் இருக்குதான்னு கேட்டேன்.
ஆ.
கோத்து காமிக்கிறீங்களா சமையல் முடிச்சுட்டு?
சரி. ம்.
ஓகே. ஏன்னா மணி கோக்குறது நான் பார்த்ததே கிடையாது.
அது வேற கஷ்டம் சார், அது கோக்குறதுக்கே இதெல்லாம் களும்பு கைத்து நரம்பெல்லாம் வலிக்கும்.
ஆ, கஷ்டமா? ஆ ஆ ஆ. நீங்கள் எப்போ நைட்டில் தான் பண்ணுவீங்களா த்ரிஷா?
புரியல.
எப்போ நான் மணி கோப்பீங்க நீங்கள்?
காலையில்
காலையில செய்வா, சாயங்காலம் கட்டுவா.
ஆ. ம்
சும்மா இருந்தா போர் அடிச்சானா கட்டுவா.
நல்லா பெருசு.
ம். எப்போல்லாம் போடுறீதோ அப்போல்லாம் மணி தான் கட்டுவீங்களா?
ஆ.
டிவி பார்க்குறது அதெல்லாம் கிடையாது, அதுவும் பார்ப்பீங்க.
டிவி உடஞ்சிருச்சு சார்.
டிவி உடஞ்சிருச்சா?
ஆ, சண்டை நம்ம குழந்தைங்க சண்டை ஆகி கல் அடிச்சு அடிச்சுட்டாங்க.
ஆ ஆ. ஐயோ. ஆ.
ஆ, அவ்வளோ பேச்சு டிவி போயிடுச்சு.
தக்காளி போட.
ம். தக்காளி ரொம்ப அழகாக அரிஞ்சிருக்கீங்களே, ஒரே மாதிரி. ஆ, நீ உட்காந்துக்குமா, நீ பக்கத்தில் உட்காந்துக்க. அக்கா தங்கச்சி செஞ்சுக்கலாம்.
நான் நிற்கிறேன் சார், ரொம்ப நேரம் உட்காந்துருக்கேன்.
அப்படியா? சரி, ஓகே.
ஆ ஆ தானாக நீ சார் ஆறு சம்தியா ஹைம்பதி காடுது.
ம்.
அவங்க எங்ககிட்ட சொல்லுங்க, நாளைக்கு வரதுல வாங்க.
ஆ ஆ. சரி சரி.
என்கிட்ட கேட்டாங்க அவங்க.
நாளைக்கா?
ஆ
ஆ, பார்க்குறேன். உப்பு பட்டியாம்மா?
ஆ.
ஆ, ஊப்ப போட்டாங்க சார்.
த்ரிஷா, போன முறை சமையல் செஞ்ச வீடியோ பார்த்தீங்களா?
இல்லையா சார், பார்க்கல.
பார்க்கல? ஏன் பார்க்கல?
ஃபோன் இல்லை அவங்கக்கிட்ட.
ஃபோன் இல்லையா? ஐயோ, அப்பா ஃபோனில் பார்க்கறதுனா நீங்கள் செஞ்ச சமையல் நீங்களே பார்க்க முடியலையா?
எங்கள் அப்பா ஃபோன் தான் யூஸ் பண்ணுவாங்க.
நான் என் ஃபோனில் காமிக்கிறேன்.
சரி.
ஆ, காமிக்கிறேன். அது கமாண்ட் என்ன போட்டிருக்கான் நான் படித்து காமிக்கிறேன்.
ம்.
ஆ. என்ன த்ரிஷா உங்கள்கிட்ட ஃபோன் படிக்க தெரியாதா உங்களுக்கு?
உங்களுக்கு படிக்க தெரியாது சார்.
நான் படித்து காமிக்கிறேன்.
இல்லை. ம்.
ஆ.
என்ன படிச்சிருக்கீங்க த்ரிஷா?
ஆறாவது படிச்சு சார்.
6வது படிச்சு தமிழ் படிக்க தெரியணுமே. ஸ்கூல் ஒழுங்காக போவே இல்லை, அப்படிதானே? ஒரு நாள் போகிறதுக்கு ஒரு வாரத்தில் 2 நாள் போவீங்க, லீவ் போட்டுருது. ம், அதனால் படிக்க தெரியல.
மகன் தடவை கடுமை.
உங்கள் தம்பி போகிறானா ஸ்கூலுக்கு?
இல்லை சார்,
அவனும் போகலையா?
அது போல.
மசாலாக்கு போறாரு அவங்க.
மசாலாக்கு இப்போ மசாலாக்கு போகிறானா? ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஏன் படிக்க மாட்டேங்கிறீங்க? உங்கள் அப்பா அம்மா எங்க?
அவங்க போக மாட்றாங்க சார்.
எவ்வளோ அப்பா அம்மா சொன்னாலும் அவங்க
ம்,
அவங்க போக மாட்றாங்க.
எங்க அவங்க ஒரு நாளைக்கு பசங்க எல்லாம் லைனாக நிற்க வைங்க, நான் வந்து பேசுகிறேன்.
ஹாஸ்டல்
சரி.
ஆ, அவனுக்கு பேசி அவனை கன்வின்ஸ் பண்ணி நைஸாக அவங்கள பேசி அனுப்பணும். ஏன்னா படிக்காமல் இருக்கக்கூடாது. நீ தான் மசாலா பொறுக்குறீங்க, பசங்க சின்ன பசங்களாம் மசாலா பொறுக்குறீங்க பத்தியா? அடுத்தடுத்து டெவலப் ஆகி போகணும்ல த்ரிஷா? த்ரிஷா? ஆ ஆ ஆ, ஏதோ ஒரு வியாபாரம்.
நாங்கெல்லாம் மசாலா போறதுல வியாபாரத்துல போவோம் மணி. ம்.
ம், அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க?
ம்.
அப்பா அம்மா
அப்பா அம்மா ஊசி மணி வைப்பாங்க.
பள்ளி
ஊசி பண்ணி வைக்கிறாங்களா? ஆ, அதான் இப்போ அவங்க படிச்சுட்டு வேலைக்கு போகணும்ல.
இல்ல
ஆ.
ம்,
दराज बनाके इधर हल्दर
கொஞ்சம் தண்ணி போடலாம்.
ஆ, போட்டுங்க போட்டுங்க.
மஞ்சத்தூள் அப்பதான் வேணும் சார்.
ம், சரி சரி சரி.
லைட்டா மஞ்சள் தூள் போடலாம் சார்.
ஆ, போடுங்க போடுங்க. அன்றைக்கி வீடியோவில் த்ரிஷா மேக்கப் இல்லாமல் இருந்தீங்க.
பஸ்
நீங்கள் கம்பல்லாம் பெருசு பெருசாக போட்டு மணிலாம் போட்டு ரொம்ப அழகாக இருக்காங்க த்ரிஷா.
இல்லை அங்கே ஆள்
இல்லை நீங்கள்?
கேஸ் தர மேலே
கேஸ் கேஸ் பெல்லு யா அடுப்பே இல்லை. நான் பரவ.
என்னாச்சு, அடுப்பு ஆஃப் ஆயிடுச்சாண்ணா?
ஆ எல்லாமே
இல்லை இல்லை.
கம்மியாக கம்மியாக வச்சிருக்கியா?
இருக்கு.
ஆ, சரி சரி.
ஏன்னா தீஞ்சிடும்.
ஆமாம் ஆமாம். கையில் வாங்கி த்ரிஷா பாரு கொஞ்ச நேரம் உங்கள் வீடியோவை எப்படி செஞ்சிருக்க சமையல்னு.
ஆ
ம்,
மிளகுத்தூள்
மலகத்துலாம்
சார், மிளகுத்தூள் ஆகணும் சார். மிளகுத்தூள் பாடின பாடி சின்ன என்ன சரி
ஆ, நீங்கள் கட் பண்ணி கொடுங்க.
சரி பண்ணுங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணதான் முடியும் தெரிஞ்சு பண்ணுறது.
முடியும் முடியும். ஆமாம் ஆமாம். கொஞ்ச நேரம் இன்ட்ரெஸ்ட்டாக அது சாப்பாடு செய்கிற வீடியோ பார்க்குது.
அல்லே म्हणून नाही दिसते अजून மிளகுத்தூளால.
இப்ப மிளகாத்தூள்
ம், போடுங்க போடுங்க போடுங்க.
नाही तर बोल खान
மொத்தம் இது ఒకరు ప్యాకెట్ బయట బ్రో.
ஹலோ
నుండగారి అసలు
अरे खर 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 ना खर का இல்ல சார். பானை
पान नाही झालं किती.
பானை பானை.
தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறீங்களா?
ஆ நான் மத் நாக்லே.
அப்பதான் குழம்பு அதிகமாகும்ல.
ஆ
நாக்கில் ஏன்னா இன்னும் வேணும்னு அர்த்தமா?
ஆ அவங்க போட சொன்னேன்.
பைஸ்னா போதுமா?
ஆ
ஆ.
கீழே.
होत नाही आज होत नाही नऊ नाही.
एकदम रंधा जैसे हो बोल मा हो.
ஏற போறப்பா.
ம்.
आज ना दोन झिंगा छान.
திரிஷா வந்து கடைக்கு, பெரிய கடைக்கு கூட்டின்னு போயிட்டு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. பீஸா, பர்கர், பீஸா. ஆ, நான் கண்டிப்பாக வாங்கி தரேன். நான் ஞாபகம் இருக்கு எனக்கு. நான் ஒரு நாளைக்கு சொல்கிறேன் உங்களுக்கு.
சரி.
ம்.
கலர்.
நான் கடை எங்கே கிடைக்குதுன்னு நான் பார்த்து வைக்கிறேன்.
கொஞ்சம் கலர் இருக்குது.
ம். ஓ, எறா போட்ட உடனே அப்படியே அது டக்குன்னு இதுவாயிடுதுல்ல?
ஆ
ம், எல்லோ கலர் மாரி.
எல்லோ கலர் மாதிரி தான்.
ஏன்னா அது சூடா இருக்குல்ல, அது அப்படியே நம்ம இது ஆயிடும்.
அப்படியே கொதிச்ச உடனே அது தண்ணி சூட்டில் பட்ட உடனே அது அப்படியே கொஞ்சம் வெந்த மாதிரி ஆயிடுது, ஸ்ட்ராங் ஆயிடுது இல்லை?
ஓ இவ்வளோ மோடு.
திரிஷா, யாராச்சும் உங்கள் வீடியோ பார்த்துட்டு கேட்டாங்களா, நீ வீடியோ நான் பார்த்தேன் அப்படின்ட்டு?
ஆ.
யார் கேட்டது?
நயன்தாரா சொன்னாங்க, அனிதா சொல்றாங்க, செம்மையா பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க.
ஆ ஆ. அப்படியா? இல்லை வெளியே யாராச்சும் வியாபாரத்துக்கு போகிறப்ப கேட்டாங்களா?
ஆ.
கேட்டாங்களா?
ம்.
ம் ம். யாராச்சும் மணி வாங்குறப்ப கேட்டாங்களா, அம்மா உன்னை பார்த்தோம் சமையலில் வீடியோவில் பார்த்தோன்னு சொன்னாங்களா?
ஆ, சொன்னாங்க.
சொன்னாங்களா?
ம்.
ஆ ஆ.
பிரியா.
பிரியா, ஓ, போன படம் செய்ய போகிறேன்னு சொன்னாங்களா அவங்களா?
ஆ.
நான் வந்தேனே அன்றைக்கி, அவங்க வியாபாரத்துக்கு போயிட்டு நான் வந்து வியாழக்கிழமை தான்.
இப்ப இருப்பாங்க அவங்க.
இருப்பாங்களா?
ஆ.
சரி, பார்க்கலாம் பார்க்கலாம். நான் அன்றைக்கி வந்தேன்.
சரி.
அன்றைக்கி வந்ததுக்கு அவங்க பிரியா கேட்டேன்.
ஆ.
நான் வந்து பேர் மாற்றி பிரியான்னு சொல்கிறதுக்கு வேற ஏதோ பேர் சொன்னேன்.
ம்.
அப்புறம் பிரியா அண்ணான்னு சொன்னதுக்கு அவங்க வியாபாரத்துக்கு போயிதுன்ட்டாங்க. இன்னைக்கு இருப்பாங்களா?
ஆ, இப்ப இருப்பாங்க.
சரி சரி, பார்க்கலாம். போன வாரம் வியாபாரத்துக்கு போனீங்க சனி ஞாயிறு?
ஆ சார்.
ஆ, எவ்வளோ சம்பாரிச்சிங்க?
ஒரு 1000 ரூபாய்
2 நாள் சேர்த்து 1000 ரூபாவா?
இல்லை இல்லை, ஒரு 500 ரூபாய் கிடைச்சிச்சு, ஒரு 300 ரூபாய் கிடைச்சிச்சு.
ஆ. 500 500 ரூபா, ஒரு 300 ரூபா, 800 ரூபா கிடச்சிதா? சரி சரி.
அது ஃபர்ஸ்ட் வீடியோ போடுறது ஃபர்ஸ்ட் பத்திரமா இருந்துச்சு.
பதட்டமாக இருந்துச்சா ஃபஸ்ட்டு வீடியோ?
ஆ, இப்ப பரவாயில்ல.
இப்போ பரவாயில்லையா? ஆ, சரி சரி.
ஜிங்கன் முக்கு ஜிங்கன் முக்கு ஜிங்கா.
தமிழ் கொஞ்சம் பேச வராதா?
தமிழ் பேச முடியும்.
பேச வரும்ல. ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசும்போது நல்லா பேச வருது.
ம்.
வீடியோ இருக்கும்போது கொஞ்சம் பதட்டமாக இருக்குல்ல.
ம்.
ஹிந்தியெல்லாம் பேசுவீங்களா? போன வீடியோ ஹிந்தியெல்லாம் பேசி காமிச்சிங்களா?
ஹிந்தி சாரெல்லாம் பேசுவாங்க சார்.
ஆ ஆ.
ஒரு இந்தியெல்லாம் வந்தாங்க, எல்லாம் பேசுவாங்க நல்லா.
ம். அப்பா வியாபாரத்துக்கு போயிருக்காரா?
இல்லை, அப்ப வந்து அம்மாக்கு ஊசி போடுறது போயிட்டாங்க.
தம்பி? ஓ, ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்களா?
ஆ.
தம்பிங்களாம்
தம்பிக்கெல்லாம் விளாட்றதுக்கு போயிட்டாங்க.
விளையாட போயிருக்காங்களா?
ஆ.
சரி சரி. இப்போ நீங்கள் சமைச்சு வச்சா எல்லாரும் சாப்பிடுவாங்க.
ஆ.
நல்லா கொதிக்குது.
ம்.
இதுக்கு புளி ஊற்ற மாட்டீங்களா?
புளியெல்லாம் ஊற்ற முடியாது சார்.
எறா குழம்புக்கு புளி ஊற்ற மாட்டீங்களா?
இல்லை இல்லை, அதுல இருக்கு.
ம். வீட்டில் என்ன வளர்க்குறீங்க நீங்கள்?
பூனை வளர்ப்பாங்க, நாய் வளர்ப்பாங்க.
ம். ஆ.
அப்புறமா அது கொஞ்சம்.
அந்த கோழிக்கு அது அடுப்புக்கே தள்ளிடுச்சு, உடச்சிச்சு.
ஆ, ஒன்றிச்சு.
அப்போ கோழிக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு?
என்ன பண்றது, அவங்க அம்மா வந்தாதான் தெரியும் அவங்களுக்கு.
அம்மா தான் தெரியுமா?
ம்.
ஒரு பெரிய அடுப்பு உடச்சிட்டு கீழே தள்ளி. ஆ.
எனக்கு தான் திட்டுவாங்க.
உன்னை திட்டுவாங்களா? ஆ ஆ.
வளர்றதுக்கு வாங்கி வந்து கொடுத்தாங்க.
அப்படியா? ஆ ஆ.
மேலே எதுக்கு வைப்ப, கீழே தானே வைக்கணும்
அது கீழே
ம்.
அப்படின்னு திட்டுவாங்க.
ஆமாம், ஏன் அடுப்பு மேலே வச்சு கீழே தான் உடஞ்சிரும் தெரியல, ஏன் மேலே வச்சிங்க? நீ தான் வச்சுங்களா மேலே?
ஆ, மேலே நான்.
அப்போ நீங்கள் திட்டு இருக்க.
ம்ஹும்.
ம்
மொத்தம் பானி தரணும்
ம். நல்லா வாசனை வருதுப்பா, வாசனை வருதுப்பா, கம கம கமன்னு எல்லாம் வாசனை.
கொத்துக்குள்ள சார் தோடி हाथ में धरना उतरा ना
வேற என்ன அணில்?
ஆ, அணிலெல்லாம் வச்சுப்போம், கிளி வச்சிருக்கோம்.
அனில் இருக்குது சார் வீட்டுல.
ஆ ஆ.
பல தக்காளி வச்சிருக்கோம்.
கிளி பேசுமா?
எடுத்து வந்து காட்டுப்பா சார்.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒண்ணு சும்மா தான் கத்துவோம்.
அப்படியா?
அணில் இருக்கு, ரெண்டு அணில்.
ஆ, அப்புறம் அப்புறம் பார்க்கலாம்.
சும்மா தான் கத்துவாங்க.
ஆ ஆ ஆ.
வீட்டுல ஆள் இல்லைன்னா கத்துவாங்க அவங்க.
கீ கீ சும்மா.
கத்தின்னு இருக்கும். ஆ.
வீட்டுல ஆள் இருந்தாங்கன்னா ஒன்றும் செய்யாது.
ம் ம் ம். இவர் எங்கே தாவறாரு?
மேல ஏ चावल चल दिसे नी दे चावल पहले तर चावल पहले तर उठो.
மேலே போகுது. எதுக்கு போகுது மேலே? இது உங்கள் கோழி தானா திரிஷா?
ஆ, எங்க கோயில செஞ்சிடறேன்.
ம்.
இப்போ குழம்பு வச்சிடலாம் சார்.
சாயங்காலமா அவங்க அம்மா வந்த உடனே சமையலும் பண்ணி சாப்பிட்டுவாங்க.
ஆ, அப்படியா?
ஆ, ஆத்திரமா இருக்குது அந்த கொய்க்கு.
ஆ. ம்.
அது சின்ன அடுப்பே 200 ரூபாய்.
அது 200 ரூபாய் பொறிச்சிச்சா?
செம்மையா.
ஆ ஆ.
அப்புறமா கத்தி மேலே கருப்படி
என்ன போறீங்க? கொத்தமல்லி கருவேப்பிலையா?
चावल கொடுப்பாங்க बारीक चावल.
திரிஷா, உங்கள் வீடு சூப்பராக இருக்குது. தென்னை மரம், மாமரம், வாழை மரம். வாழை மரம் உங்களுக்கு தானா?
ஆ சார்.
அவங்க
இவங்க அக்காவா? ஆ. மரம் எல்லாம் அழகாக இருக்கு. ஆ, நல்லா நேலாக இருக்கு. ஆ, சூப்பர். இதுதான் திரிஷாவோட வீடு. ம்.
திருச்சி அங்கே இது மகாபலிபுரத்து கோயிலில் சாப்பாடு போடுறாங்களே அன்னதானம், நாங்கள் சாப்பிடுவீங்களா?
ஆ, சாப்பிடுவாங்க.
அப்படியா? நான் கூட போன வாரம் சாப்பிட்டேன், நல்லா இருந்தது சாப்பாடு. ஆ ஆ நல்லா இருந்தது சாப்பாடு.
செம்மையா இருக்கு.
நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா?
ஆ.
ஆ சாப்பாடு எடுத்து போகலன்னா நல்லா சாப்பிடுவீங்க. இப்போ நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கு அங்கே காசு வாங்குறாங்களா? வசூல் இது இந்த என்ன டிக்கெட்டு கேட்குறாங்களா என்ன?
ஆ, இல்லை இல்லை, ஃப்ரீ தான்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை காசு தான்.
எவ்வளோ கட்டுறீங்க
வந்து 5 ரூபா ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆளுக்கா?
ம்.
வெளியிருந்து வியாபாரம் பண்ணுறதுக்கேவா?
இல்லை.
உள்ளே போயிடுவீங்களா?
உள்ளே இல்லை சார், டிக்கெட்டு பஸ் ஏறுறதுக்கு.
ஆ. பஸ்ஸுக்கா?
ம்.
ஓஹோ.
சும்மா நாலு வண்டி ஃப்ரீ.
ம் ம்.
அப்புறமா ஞாயிற்றுக்கிழமை சனி வந்து காசு.
பஸ்ஸு இங்கேருந்து போகிறது பஸ்ஸா? ஏன் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை காசு வாங்குறாங்க?
ம். தெரியலையா சார், அவங்க தான் பண்ணாங்க.
ஆ அப்படியா?
ஃப்ரீ வாங்கிட்டு போய் காசு பண்ணிக்குவாங்க.
ஃப்ரீ பஸ்ஸு காசு வாங்குறாங்களா?
காசு வாங்குவாங்க.
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையா?
ம்.
இல்லையே, வாங்க மாட்டாங்களே.
தப்பேத்து பல்தியா சார்.
வாங்குவாங்க சார்.
வாங்குறாங்களா?
ம்.
என்னம்மா அப்படியா?
ஆ சார், ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை அவங்களுக்கு காசு வரணும்ல.
ஏன் இல்லை, ஃப்ரீனா எல்லா நாளும் ஃப்ரீ தானே. எனக்கு புதுசாக இருக்கே இது.
இல்லை, 2 நாள் தான் காசு வாங்க.
ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை காசு வாங்குறாங்களா?
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் தான்.
இந்த ஃப்ரீ பஸ்ஸில் காசு வாங்குறாங்களா?
பஸ்ஸில் காசு தான் வாங்குவோம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர்ல.
ஈஸியாக ரெடி ஆயிடுச்சா?
ம் சார்.
முடிஞ்சுதா? ஈஸியாக வச்சுட்டீங்க இல்லை, சிம்பிளாக முடிஞ்சு போச்சு.
ம். அடுப்பு வந்து கஷ்டமாயிடும்.
அடுப்பு தான் கஷ்டமாக இருக்குது. அது இல்லாமல் வந்து புளி ஊற்றாதால கொஞ்சம் கொதிக்கிறதுக்கு கம்மி நேரம் இல்லை.
ம்.
ம்.
தக்காளி அதிகம் போடுறாங்க.
எடுத்து காமிங்க போகலாம்.
தக்காளி அதிகமாக போட்டிருக்காங்க சார்.
அப்படியா?
ஆ இல்லை,
கொஞ்சம் அப்படியே எடுங்க, யாரா விதிச்சா பார்க்கலாம். ஆ
எற பாடுதக்கல்ல.
வெந்திருக்கா?
ம்.
ஓகே.
சாப்பிட்டு பாருங்க சார்.
ஆ டேஸ்ட்டு பார்க்கலாம் இருங்க.
நம்ம
டேஸ்ட்டு பார்த்தலாமா த்ரிஷா?
ம் சார்.
மந்தி மந்தி மெஹந்தி பா கே ஹெடுத்துறான்
ஆ இறக்கி வச்சிருங்க, இறக்கி வச்சிருங்க.
ஹெடுத்துற மெஹந்தி அது கத்திர.
இறா குழம்பு டேஸ்ட்டு பார்த்துடலாம் இன்னைக்கு.
ஒரு இறை சாப்பிட்டு பாருங்களேன் சார்.
எறா வேணாமா? எறா குழம்பு. ம். அப்போ கொதி கொதிக்கு போட்டுறப்ப கை வந்துடும். ஆ போதும் போதும் போதும். நல்லா இருக்கு, எல்லாமே சரியாக இருக்குது.
சரியா இருக்குதா சார்?
கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது.
சரி, போட்டுறேன்.
இன்னைக்கு இப்போ நான் உப்பு கம்மியாக தான் சாப்பிடுவேன்.
ம்.
நீங்கள் பார்த்து சூப்பர்.
பண்ணிட்டேன் சார். இந்தாங்க சார். நல்லா இருக்குதா சார்?
ம் சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது த்ரிஷா.
ம்.
ம், ரொம்ப thank you sir.
Okay, ரொம்ப டெவலப் ஆகிட்டீங்க. ஆ கடம்பா குழம்பு கூட அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ம்.
ஓகே ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தாக்கா அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க. ம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.
Thank you sir.